Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. 2 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. கடைசி நாள் 1ஆம் நூற்றாண்டிலேயே ஆரம்பித்து விட்டது. அந்த பெந்தேகோஸ்தே நாளில் என்று பரிசுத்த ஆவியானவர் 120 பேர் மேல் ஊற்றப்பட்டாரோ அன்றையிலிருந்து கடைசி நாள் ஆரம்பமாகிவிட்டது. அதை யோவேல் தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கு சொல்லப்பட்டிருப்பது கடைசி நாள் என்று சொல்லப்படவில்லை, கடைசி நாளில் கொடிய நாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் கடைசி நாள் என்று சொல்லுகிறதை நாம் யோசிக்கிறோம். ஆனால் ஏன் கடைசி நாள் இயேசு சீக்கிரம் வரப்போகிறார் என்று சொல்லுகிறீர்களே, இதுவரை வரவில்லையே என்று. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கொடிய காலம் கொடிய நாட்கள் வரும் என்றாக்கும் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. Praise God. வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ தீர்க்க தரிசனமாக எல்லாம் நிறைவேறின பிறகுதான் ஆண்டவருடைய வருகை வரும் என்பதில் எந்த சந்தேகமுமே இல்லை. ஆனால் இந்த நாட்கள் கொடிய காலமாய் இருக்கிறபடியினால் கர்த்தருடைய வருகை மிகவும் சமீபமாகிவிட்டது என்று வேதத்தில் மூலமாக நாம் பார்க்க முடியும். இன்னும் நடக்கிற சம்பவங்கள் அனைத்தையும் வேத வசனத்துக்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஆண்டவராய் இயேசு சொன்ன அனைத்து காரியங்களும் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. அதில் இப்படி சொல்லப்பட்ட இரண்டாம் வசனம், எப்படி என் மனுஷர் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்த உள்ளவராயும் தூசிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சை அடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகர உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராய் இராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாய் இருப்பார்கள் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. இவ்வளவு கொடிதான சுபாவம் நிறைந்த மனிதனாகத்தான் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வேதத்தின் எச்சரிப்பின் சத்தத்தை எத்தனை முறை கேட்டாலும் ஒரு மனிதன் மனம் திரும்புவதில்லை. அவன் இருதயம் கடினப்படுகிறது. எச்சரிப்பை கேட்கும் போதே அவனுடைய இருதயமானது அந்த கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு எதிராக அவனுடைய சிந்தை ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனுடைய காரணம் என்ன? இது கொடிய காலம். வேதம் சொல்லுகிறது, இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனுடைய கிரியின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று இயேசு சொல்லி போயிருக்கிறார். அந்த இயேசு நீதி உள்ள நியாயாதிபதியாய் அதி சீக்கிரமாய் வெளிப்பட போகிறார். கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற பிரியமான சகோதரனே, இன்று நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். ஆண்டவருடைய வருகைக்காக ஆயத்தப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.